Good morning, welcome to my channel. So today வந்துட்டு நம்மளுடைய so meal maker so soya meal மேக்கரோடைய health benefit பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதன் மூலியா நம்மளுக்கு வந்துட்டு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனுடைய நன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். It's a BuyMote mobile app. So இந்த பைமோட்டோ ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மீன்ஸ் க்ளாசரிஸ் அண்டு ப்ரொவிஷ்னல்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போர் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய பைமோட்டோ மொபைல் ஆப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ சோயா இந்த மீல் மேக்கரில் வந்துட்டு நம்ம மீல் மேக்கர் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது வந்துட்டு ஸோ சிக்கன் தான். ஸோ சிக்கனும் வந்துட்டு இந்த மீல் மேக்கரும் வந்து சேமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கன், எக்கு, ஸோ இது மாதிரி இறைச்சியில் வந்துட்டு இல்லாத அளவுக்கு புரதம். ஸோ இதில் வந்து புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ எக்குலேயுமே சிக்கன்லேயுமே இல்லாத அளவுக்கு இந்த வந்து மீல் மேக்கரில் ரொம்ப புரதச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்க வாரத்துக்கு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் கண்டிப்பாக நாம் இந்த ஸோ மீல் மேக்கரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா, இந்த சோயாவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக கிடைக்குங்க. அதுவுமே வந்துட்டு நான்வெஜ் எடுக்காதவங்க, ஸோ வெஜிடேரியன் வந்துட்டு ஒரு எக்கு கூட சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா நான்வெஜ் இருக்கிறவங்க ஸோ எக்கு சாப்பிடுவாங்க, ஏன்னா அது நிறைய புரதச்சத்து இருக்கிறனால. ஸோ நார்மலாக வந்துட்டு ஸோ வெஜிடேரியனே வந்துட்டு கண்டிப்பாக இது எடுத்துக்கலாம். இதில் மீல் மேக்கரில் வந்து நிறைய புரதச்சத்து இருக்குது, இரும்பு இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, துத்தநாகம் இருக்குது, செலினியம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ இருக்கிறனால நம்ம உடம்புக்கு வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்கும். அந்த ஹெல்த் பெனிஃபிட் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்மளுக்கு நார்மலாகவே வந்துட்டு ஒரு நூறு கிராம் மீல் மேக்கரில் கண்டிப்பாக ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து புரதம் இருக்குது. இது வந்துட்டு அதான் சொன்னேன் இல்லையா, சிக்கன், மட்டனு மற்றும் வந்து முட்டையை விட இதில் வந்து ரொம்ப புரதச்சத்து அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வெஜிடேரியனில் வெஜிடேரியன் வந்து வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இது எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப ஹெல்த் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு சிக்கன் சிக்கன்னாவே கொஞ்சம் மீன்ஸ் எல்லாம் பயப்படுவாங்க இல்லையா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு, பெரிய ஆளாக சாப்பிட்றதுக்கு. ஏன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அந்த பாய்லர் கோழின்றது ஊசி போட்டு நம்ம வளர்ப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. பட் அது ரொம்ப ஹெல்த்தி அன்ஹெல்தின்றனால கண்டிப்பாக இந்த சோயாவை வச்சு மீல் மேக்கரை வச்சு கண்டிப்பாக ஒரு சோயா மீல் சிக்ஸ்டி ஃபைவ் கண்டிப்பாக ஒரு சிக்கன் அந்த ஸ்மெல்லே அந்த சுவையிலே கண்டிப்பாக நம்ம இதை வச்சு நம்ம எண்ணெயில் பொரித்து குழந்தைங்களுக்கு நாம் கொடுக்கலாம். ஸோ கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த புரதச்சத்துன்றது கண்டிப்பாக ஃபிஃப்டி கிராம்ஸ் ஒரு நாளைக்குன்றது கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இது வந்துட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகுதுன்னா கண்டிப்பாக ஸோ பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், அந்தந்த பீரியட்ஸ் டைமில் வர ஸோ ஸ்டொமக் பெயின், ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப பெயினாக இருக்கும், டயர்ட்னஸாக இருக்கும். ஸோ அவங்களால தூக்கமே வராது. ஸோ அந்த டைமில் நம்ம பிஃபோராக நம்ம இதெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த டைமில் நம்மளுக்கு கண்டிப்பாக இது ரெக்கவர் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து சுழற்சி சுழற்சி நோய் எதிர்ப்பு பண்புகள். ஸோ அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்துட்டு நீரிழிவு நோய். ஸோ நார்மலாக வந்துட்டு உடம்புல ஸோ அந்த மி மினரல்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அது ஈவனாக கொண்டு வந்துடும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஜீரண சக்தி செரிமானன்றது வந்துட்டு ஒரு சிலருக்கு ஆகாது. ஸோ நம்ம குடலில் வந்துட்டு ஸோ அந்த லாக்டோ பாக்டீரியா சொல்ல அந்த பாக்டீரியா வந்து நம்மளுக்கு அதிகப்படுத்தும். நம்ம இது சாப்பிட்றனால நம்ம செரிமானன்றது கண்டிப்பாக நிறைய நடக்குங்க. ஸோ அந்த டைம் கரெக்டாக சாப்பிட்டோம்னா அந்த டைமுக்கு செரிமானம் ஜீரண சக்தின்றது கண்டிப்பாக இது ரெக்கவர் பண்ணும். ஸோ அதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த வந்துட்டு சோயா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய ஹார்ட், நம்மளுக்கு மெயினானது இறை இதய ஆரோக்கியமாக இருக்கணும். இதய ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்தந்த ஃபங்க்ஷனல் இருந்தால் தான் கண்டிப்பாக நம்மளால் எல்லா டே டே வைஸ் நம்மளால் ஆக்டிவாக இருக்க முடியும். மெயினாக வந்துட்டு எல்லோருக்கும் மெயினாக வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகுறது தான். ஸோ இது நம்மளுக்கு சாப்பிடும்போது நிறைய பசிக்காது நம்மளுக்கு. ஸோ வெயிட் லாஸாக பண்ணுறவங்க எல்லாமே ஏர்லி மார்னிங் வந்துட்டு புரதம் எதில் அதிகமாக இருக்கோ அதில் வந்துட்டு எடுத்துப்பாங்க. ஒரு ஆஃப் சப்பாத்தி எடுத்துக்கிட்டு ஸோ எக் எடுத்துப்பாங்க. ஸோ பட்டாணி எடுத்துப்பாங்க. அந்த மீன்ஸ் பட்டாணினாக்கா அந்த ப்ரௌன் கலர் சுண்டல் எடுத்துப்பாங்க. ரெண்டு முட்டை வச்சுப்பாங்க. ஸோ சோயா மீன்ஸ் சிக்கன் நிறையா வச்சுப்பாங்க. ஸோ சிக்கன் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக இதை இந்த மீல் மேக்கரை ஸோ பொரிச்சியோ இல்லை பொரியலாகவோ எப்படி ஒன்று நம்மளுக்கு வந்துட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமும் சீக்கிரமாக பசிக்காது. ஸோ வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக, ஏன்னா அந்த அளவு கரெக்டாக இருக்கிறனால நம்மளுக்கு பசிக்காது. ஆஃப்டர் ஆஃப்டர் ஜீரண சக்தி கொஞ்சம் நிறையா இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து அந்த டைம் இப்போ காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் பசிக்கும், மறுபடியும் சாப்பிட்டோம்னா மறுபடியும் ஒரு மணிக்கு பசிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும் பசிக்கும் இல்லையா? அந்த டைமில் பசிக்கிற டைமில் கண்டிப்பாக இது எடுத்துக்கிட்டோம்னா ஆஃப்டர் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஸ்டேபிளாக நிற்கும். அப்போ பசிக்காது. அதனால வெயிட் லாஸ் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது, நிறைய வெயிட் லாஸும் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு ஜீரண சக்தியை ஸோ அதிகமாக நம்மளுக்கு கொடுக்கும், செரிமான அமைப்பை மேம்படுத்தும். ஸோ கண்டிப்பாக சோயாவில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம சோயாவை ஸோ மீல் மேக்கரை குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிக்ஸ்டி ஃபைவாவோ ஸோ எப்படியோ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சோயா வந்து குருமாவா இல்லை குழம்பா செஞ்சு எப்படியோ ஒன்று நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. வாரத்துக்கு ஒரு த்ரீ ஆர் டூ டைம்ஸ் கண்டிப்பாக கொடுங்க. நிறைய புரதம் இருக்குது. ஸோ நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. This sponsored by Buymote mobile app. Thank you friends.